தமிழகத்திற்கு எந்தவித பாதிப்பு வந்தாலும் அது எந்த வகையில் இருந்தாலும் அப்பொழுது உதவிகரம் நீட்டுவது வழக்கமாக வைத்துக் கொண்டிருப்பவர் தான் இந்த kpy bala. தற்பொழுது பெஞ்சல் புயல் காரணத்தினால் பல இடங்களில் பல மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உண்டாகி இருக்கிறது. அதுல கடலோர மாவட்டங்கள் மிக பெரும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்பொழுது ஒரு பெண் வந்து வீடியோ எடுத்து போடுகிறாள், இந்த மாதிரி வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதற்கு kpy bala வந்து அந்த இரவே நான் வந்திருப்பேன், ஆனால் என்னால் முயன்ற பொருட்களை வாங்கி கொண்டு மறுநாள் வந்து அங்க இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு தலா 5000 ரூபாய் வழங்கி இருக்கிறார். இது மிகவும் வந்து ஒரு பாராட்டத்தக்கக்குரிய ஒரு விஷயம்தான். இதற்கு முன்னால் புயல்கள்ல பல உதவிகளை செய்திருக்கிறார். சோ அதனுடைய முழு பின்னணி தான் நாமக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். தன்னடக்கத்தின் உச்சம் தான் இந்த kpy bala. ஏன்பா அப்படி சொல்ற? மக்கள் தான் இந்த ஒரு உயரத்துக்கு என்ன கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால என்கிட்ட இருக்கிற பணத்தை நான் மக்களுக்காக செலவழிக்கிறேன். தற்பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் 5000 ரூபாய் குடும்பத்திற்கு தலா குடும்பத்திற்கு வழங்குகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா தமிழக அரசின் சார்பில் ஒரு பக்கம் 2000 ரூபாயும் இன்னொரு பக்கம் வந்து உயிரிழந்த குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் ரூபாயும் சொல்லிட்டு ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுவும் ஏற்புடையதுதான். ஒரு பக்கம் இந்த kpy bala தொடக்கத்துல விஜய் டிவில கலக்கப்போவது யாருல போட்டியாளராக கலந்து கொண்டு அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்று வரை மக்களின் மூலமாக உயர்ந்து கொண்டே வந்தவர். ஆனால் அவர் செய்யக்கூடிய உதவிகள் ஒரு காலத்துல விமர்சனம் செய்யப்பட்டது. எதற்காகனா, ஏன் வந்து நீ உதவி செய்யும் போது வீடியோ எடுத்து போடுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் எழுப்பினார்கள். அதற்கு முன்பு நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லோருக்குமே தெரியும், அவர் செய்த உதவிகள் வந்து வலது கைக்கு கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பது போல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்த ஒவ்வொரு உதவி திட்டங்களும் அவர் சிஎம் இருந்து செய்யல, அரசியல் களத்திற்கு வந்தார். ஆனால் அரசியல் களத்திற்கு வருவதற்கு முன்பே மிகப்பெரிய உதவிகளை இந்த தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொண்டாற்றி உள்ளார். அதுவும் அன்னதானம், அந்த ஒரு சாப்பாடுன்னு சொல்ற விஷயத்துல கேப்டன் அவர்களை எல்லாருமே ஒரு முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு இன்று வரை ரோல் மாடலா தான் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது அவருடைய உதவிகளும் நலத்திட்டங்களும் ஒருபோதும் யாருக்கும் தெரியாதது. கடைசி காலத்தில் இறந்த பின்புதான் ஒவ்வொன்றும் வெளிவந்தது. அது மாதிரியான உண்மைகள் மறைக்கப்பட்டு பின்பு சிஎம் ஆக்குனீங்களானா அது ஒரு கேள்விக்குறிதான். அவரை ஒரு குளறுபடிக்கு உண்டாக்கி இந்த மீடியாக்கள் அவருக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து அவரை பின்னாடி தள்ளி ஒரு பக்கம் வீல் சேர்ல உட்கார வச்சதுதான் மிச்சம், இறப்புக்கு உண்டானதுதான் மிச்சம். ஸோ இது மாதிரி வேலைகள்லாம் இந்த ஊடகம் செய்யும் போது kpy bala தன்னுடைய உதவிகளை மற்றவர்களுக்கு வெளிப்படையாக வீடியோ எடுத்து காட்டுவதன் மூலம் முன்மாதிரியாக அமைகிறார். பல பேர் இந்த ஒரு நலத்திட்டத்துல இணைவார்கள். ஒரு பக்கம் kpy பாலாவே இந்த விஷயத்தை செய்யும் போது தான் ஏன் செய்யக்கூடாது? தமிழக மக்கள், அதுவும் ஒரு விஜய் டிவி ஒரு சேனல்ல பிரபலமானவர், அவரே தான் கிட்ட சம்பாதிக்கிற ஒரு 2,30,000 பணத்தை ஒரு புயலுக்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 1000 ரூபாய் என ஒதுக்கி தன்னுடைய அக்கௌண்ட்டையே காலி செஞ்சார். சோ அந்த விதத்துல பார்க்கும் பொழுது அவர் மிகப்பெரிய ஒரு ஆள் தான். ஒரு பக்கம் வந்து அவரை முன்மாதிரியாக வைத்துக் கொண்டு நிறைய காசு வாங்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் முன்ன வரலாம். ஏன்னா அவங்களும் சம்பாதிச்சிருக்கலாம்ல. ஒரு பக்கம் இந்த தமிழ்நாட்டில தானே படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்து அதன் மூலமாக ஒரு வருமானம் கிட்டுகிறது. இந்த சினிமா துறையும் கிரிக்கெட்டிலும் தான் மிகப்பெரிய ஒரு கோடிகள் புரளுகிறது. ஸோ அந்த அளவிற்கு இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உதவி செய்ய முன் வருவது இயல்புதான். ஆனால் யார் அதை செய்வது? நாம செஞ்சா யார் ஃபர்ஸ்ட் செய்யறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அந்த இடத்துல KPY Bala அதுவும் இப்பொழுதுதான் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அதுவும் இங்கே சின்ன திரையில, வெள்ளித்திரையில இருந்தால் கூட ஏற்றுக்கொள்ளலாம். மிகப்பெரிய ஒரு கோடிகளை வாங்கும் நபர் இன்றைக்கு உதவி செய்யறாரு, மக்கள் மூலயமாக கிடைத்த பணத்தை மக்களுக்கே அளிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போலாம். ஆனா அவர் சின்ன திரையில சின்ன சின்ன அமௌண்ட் வாங்கி கொண்டிருப்பவர் அவரே ஒரு குடும்பத்திற்கு 5000 ரூபாய் கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு நடிகர்கள் எம்மார்த்த கொடுக்கலாம், எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் அவர்கள் இந்த ஊடகங்களே விமர்சனம் வைக்கிறது, இவர் ஏன் விளம்பரம் பண்றாரு, ஒருவேளை அரசியல் கட்சியின் சார்பாக இவர் நிற்க போகிறாரா அப்படின்னு சொல்ற ஒரு கேள்வியும் எழுப்பினார்கள். ஒரு பக்கம் என்னன்னா இவர் விளம்பரம் தேடிக்கிறாரு, சுயநலம் தான் எதுலையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பினாங்க. ஆனா உண்மையில் KPY Bala என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் ஒரு கல்லை எடுத்து வச்சனா அதை எல்லாரும் பின்தொடர்வார்கள், அதனாலதான் நான் செய்யற உதவிகளை எல்லாருக்கும் வீடியோ எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாம எக்ஸாம்பிள் பழச குறிப்பிட்டிருக்கிறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா 20 லட்சம் மதிப்பு கொண்ட ஒரு சீட்டை, காலேஜுக்கான சீட்டை ஒரு மாணவனுக்கு கொடுத்திருக்கிறார். அதுவும் மிகப்பெரிய ஒரு வரவேற்புக்குரியது. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏழையாளிகள்லாம் ஒரு பக்கம் மருத்துவத்துல கஷ்டப்படுவாங்க. அந்த விதத்துல ஒரு மாணவனுக்கு தனக்கு தேவையான உதவிகளை ஒரு ஏழை மாணவனுக்கு இவர் மூலயமா கிடைச்சது ரொம்ப பெருமைக்குரியது. அதுக்கப்புறமா அந்த வசதிகள், அதாவது வாகன வசதிகளே இல்லாத ஏரியாக்கள்ல பழங்குடியின மக்களுக்காக ஒரு பக்கம் 5 ஆம்புலன்ஸை செயல்படுத்தி இருக்கிறாரு. இதெல்லாம் எந்த விதத்துல சாத்தியம்? இதெல்லாம் யாராலையுமே ஏற்கக்கூடியதல்ல. இது மட்டுமல்ல, இன்னொரு விமர்சனமும் எழுந்திருக்கு. இதற்கெல்லாம் இவர்கிட்ட காசு எங்கிருந்து வருகிறது அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்கு இவர் தகுதியான ஒரு பதில தான் கூறியிருக்கிறாரு. நான் ஒவ்வொரு நாளும் சம்பாதிச்ச பணத்தை எதுவுமே செலவு பண்ணாம குடும்பத்துக்கும் கொடுக்காம இது மாதிரியான விஷயங்களுக்கு நான் செலவு பண்றதை ஒரு வழக்கமா வச்சிருக்கிறேன். ஒரு பக்கம் தான் வந்து குடும்பத்துல பின்ன முன்னால பட்ட ஒரு கஷ்டம், அப்ப ஏங்கின ஒரு ஏக்கம், அதற்கெல்லாம் இப்பொழுது தீர்வாக இன்னொருத்தவன் ஏங்கி கொண்டிருப்பான். அவனுக்காக நான் இந்த ஒரு அமௌண்ட் எல்லாம் செலவு பண்ணி அவனுடைய தேவையை பூர்த்தி செய்து என்னுடைய ஆசை நிராசையாக இருந்தது சின்ன வயசுல, சோ அதையெல்லாம் நான் இப்ப பூர்த்தி செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு KPY Bala அவர்கள் தகுதியான பதில கொடுத்திருக்கிறாரு. அதுவும் இல்லாம இதற்கு முன்னர் வந்து தேனியில வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு பிரியாணி வழங்கி ஒரு பக்கம் 100 பேருக்கு தலா 1000 ரூபாய் பிரித்து கொடுத்திருந்தார். அந்த இடத்துல வந்து தங்க தமிழ்ச்செல்வன் வந்து அவர்கள் அரசியல் ரீதியாக அவரும் வந்து கலந்து கொண்டிருந்தார். ஸோ அந்த விஷயம் எல்லாருக்கும் பிரபலமானது. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த மாதிரி அவர் சொன்னார்ல, முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு பலர் இதில் இணைந்து பல உதவி நலத்திட்டங்களை செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதே பாணியில aranthangi nisha உட்பட பலர் நபர்கள் இதுல அவர் வழியில எல்லாருமே பின்தொடர்ந்து ஒரு பக்கம் உதவிகளை செய்து கொண்டே வந்திருக்கிறார்கள். அந்த வகையில இப்போ மாற்றம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை லாரன்ஸ் தொடங்கி இருக்கிறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா பாலா அவர்களும் இருப்பார். பாலா செய்யக்கூடிய ஒரு உதவிகள் அவருடைய பணத்தில் முழுக்க முழுக்க அக்கௌண்ட்டை காலி செஞ்சு செய்யறாருன்னு சொல்லிட்டு தான் ஒரு பக்கம் பாத்ரூம் கட்டுறதுக்காக என்கிட்ட 5 லட்ச ரூபாய் இருக்குண்ணே, நீங்க ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 15 லட்ச ரூபாயில அந்த ஒரு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் சொல்லிட்டு ஒரு உதவியை கேட்டிருக்கிறாரு. ஆனா லாரன்ஸ் அவர்கள், நீ உன் பணத்தை வச்சு உன் குடும்பத்துக்காக எதாவது பண்ணுப்பா, நான் வந்து முழு பணத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லாரன்ஸ் அவர்கள் 15 லட்சத்தையும் கொடுத்து அந்த ஒரு ஸ்கூலுக்கான கழிப்பறையை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள், இதற்கெல்லாம் முன்மாதிரியாக இருப்பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த kpy bala தான். ஒரு சிறு நடிகர் தான், வருமானம் அதிகம் ஈட்டக்கூடாத ஒரு நடிகர் தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவருடைய பெருந்தன்மையான குணத்தால மொத்த பணத்தையுமே கொடுத்து எல்லாருக்குமே உதவி செய்கிறார். அதே மாதிரி அந்த மாற்றம் ஆரம்பத்துல aranthangi nisha, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா லாரன்ஸ் அவர்களும், அதுக்கப்புறமா எஸ்.ஜே. சூர்யா அவர்களும் விவசாயிகளுக்கு டிராக்டர் இல்லாதவங்களுக்கு டிராக்டர் வாங்கி கொடுக்கறது, வாகனம் வசதி இல்லாதவர்களுக்கு அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் கொடுக்கறது, அதுல வந்து சால்வை கூட போற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு kpy bala வந்து என்னை பெரியாள் ஆக்காதீங்க, நானும் மக்களில் ஒருவர் தான், நான் வந்து மக்கள் கொடுத்த பணத்துல தான் நான் வந்து உயர்ந்தேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பெரிய ஒரு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விமர்சனமும் எழுந்தது, இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தா அவங்க குடும்பத்துக்கு அதுக்கப்புறமா வந்து உங்க புள்ள வந்து உங்க குடும்பத்துக்கு எதுவும் செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குடும்பத்தின் பக்கம் இருந்து அவங்க அம்மா கிட்ட பல தகவல்கள் கொடுக்க அவங்க அம்மா திருப்பி சொல்லியிருக்காங்க, என் புள்ள நல்லது தானே பண்றான், அதனால என்ன ஒரு ஆபத்து வரப்போகுது. இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்களே ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, ஒவ்வொரு வீட்டுக்கு போனா கூழோ கஞ்சோ ஊத்த மாட்டீங்களா, ஒருவேளை ஒரு வீட்டுல சாப்பிட்டா கூட நான் ஆயில் முழுக்க என் பொண்டாட்டி நானும் சாப்பிட்டுருவோம், அவங்க என்னமோ ஆம்பளை பசங்களா பிறந்துட்டாங்க. அந்த மாதிரி kpy bala செய்த உதவிகள் அவருக்கு ரெஃப்ளெக்ஷன்ல எப்படி இருந்தாலும் அவர் வந்து மார்க்கெட் இழந்து கீழே போனாலும் அவருக்காக கை கொடுக்க பல நபர்கள் இங்கு இருப்பார்கள். அதுதான் வந்து நியதியும், அதுதான் வந்து அறமும். ஒரு பக்கம் கொடுத்த வள்ளல் என்னைக்குமே கீழே விழக்கூடாது, அதுதான் மிகப்பெரிய ஒரு வரமாக பார்க்கப்படும். இதுல குறிப்பிடத்தக்கது லாரன்ஸ் அவர்களும் பாலா அவர்களும் எஸ்.ஜே. சூர்யா அவர்களும் இணைந்து ஒரு வாட்ச்மேன் தாத்தாக்கு மிகப்பெரிய ஒரு வீட்டை கட்டி அவருடைய கனவு இல்லத்தை அவருக்கு கனவாக இல்லாமல் அதில் நினைவாக்கியது kpy பாலாவிற்கு மிகப்பெரிய ஒரு பங்கு உள்ளது. லாரன்ஸ் அவர்களும் அவருடன் இணைந்தது மிகப்பெரிய ஒரு நலத்திட்ட உதவிங்களுக்கு அடித்தளமிட்டது. அவர் ஆல்ரெடி நிறைய நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காரு, ஒரு பக்கம் ட்ரஸ்ட்லாம் வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கீப் ஆன் பண்ணும்பொழுது இப்படி ஒரு பையன் வளர்ந்து வரானே, அவன்கிட்ட இருக்கிற பணத்தை அவ்வளவு செலவு செய்யறானே, அவன் குடும்பத்துக்கோசம் அவன் எடுத்து வைக்க மாட்டானேன்னு சொல்லிட்டு நலத்திட்டம் செய்யும் உதவிகள் செய்யும் ஒரு நபருக்கு இன்னொரு நலத்திட்டம் உதவி செய்யும் ஒரு நபர் மீது பரிதாபம் ஏற்பட்டு நான் கொடுக்குற பணத்தை நீ உன் பணத்தை வச்சுட்டு உன் குடும்பத்தை மெயின்டைன் பண்ணு, ஒரு பக்கம் நீ வீடு வாங்கு, கார் வாங்கு, எல்லாத்தையுமே பண்ணு, உன் பக்கம் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் நிறைவேற்றி கொண்டு அதுக்கப்புறமா வந்து பண்ணு, தனக்கு மிஞ்சிதான் தானம்னு சொல்லிட்டு லாரன்ஸ் அவர்கள் அவருக்கு வந்து உதவி செய்யும் விதமாக மாற்றம் ஆரம்பம் சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி அதுல எல்லா நபர்களும் இணைந்து ஒரு பக்கம் உதவி செய்யற மாதிரி இந்த கலைச்சங்கத்துல அவர்கள் வந்து இணைந்திருக்கிறார்கள். இந்த ஊடகங்கள் அப்பப்போ சில்மிஷ வேலையை காட்டும். அதே மாதிரி அவர்கிட்டயும் போய் நீங்க அரசியல்ல குதிக்க போறீங்களாமே, அதுவும் தமிழக வெற்றி கழகத்துல சேர போறீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் எழுப்புறாங்க. அதற்கு சரியான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார் நம்முடைய kpy bala. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து இதுலலாம் சின்ன பையன், அவங்கெல்லாம் லெஜண்ட்ஸ், நான் ஒரு சேவகன், எனக்கு பதவி வகிப்பது பற்றிலாம் எனக்கு தெரியாது, எனக்கு உதவி செய்ய மட்டும்தான் தெரியும், எனக்கு அரசியல் பற்றி தெரியாது, அதே மாதிரி என்னுடைய குடும்பமும் இந்த அரசியல் பாதையை விரும்பாது, அதற்காக விஜய் அவர்களே கூப்பிட்டாலும் நான் வந்து இந்த அரசியல்ல குதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கிறார். அதாவது அவருக்கு வந்து இந்த அரசியல் ஆசையெல்லாம் இல்லை, இருந்திருந்தா இதை இன்னும் பிரம்மாண்டமா பண்ணி ஒரு பக்கம் என்னென்னமோ திட்டவட்டங்கள் விளம்பரங்கள்லாம் இன்னும் அதிகப்படுத்தி நான் வந்து அரசியல்ல குதிக்க போறேன்னு சொல்லிட்டு எப்பயோ வேட்டி கட்டி இறங்கிட்டு இருப்பாரு. ஆனா அந்த மாதிரி எல்லாம் இறங்காம ஒரு பக்கம் நலத்திட்ட உதவிகள், தன்னுடைய சின்ன வயசுல நடந்த விஷயங்கள், தனக்கு கிடைக்காத பொருட்கள் எல்லாம் இன்னொருத்தருக்கு கிடைக்கணும், அதன் மூலியமாக என்னுடைய நிராசையை நான் ஆசையாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்துலதான் இவர் இப்படிப்பட்ட உதவிகளை எல்லாம் ஒவ்வொரு நேரத்திலும் புயல் வரும்போது எல்லா புயல் வரும்போதும் இவர் வந்து உதவிகளை செஞ்சுட்டு வராரு. தான் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை வித்ட்ரா பண்ணி மொத்த பேருக்குமே 1000 1000 ரூபாய் தலாவா பிரிச்சு எல்லாருக்குமே கொடுக்கிறாரு. சோ உதவிகள் செய்வது அவர் ஒரு கர்ணன். ஆல்ரெடி கலியுக கர்ணனாக இருந்தவர் தான் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய மறைவிற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வரவேற்பு எல்லாமே இருந்தது. ஆனாலும் அவரை சிஎம் ஆக்காததான் மிகப்பெரிய ஒரு குறையாக இந்த தமிழ்நாடு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவதி நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாம இந்த kpy bala, Vijayakanth போன்ற நபர்கள்லாம் மழை வந்தாலும் சரி இந்த மழையெல்லாம் கரையாதுன்ற மாதிரி அவர்கள் மழைன்னு சொல்லக்கூடிய விமர்சனங்கள் என்னதான் எழுந்தாலும் இந்த மழை ஒருபோதும் கரையாது. அந்த மாதிரிதான் இந்த புகழும் சரி, இந்த உச்சத்தில் இருப்பவர்களும் சரி, இந்த நலத்திட்டங்கள் செய்யக்கூடிய இந்த கேப்டன் விஜயகாந்த், kpy bala, Lawrence போன்ற நபர்கள் எல்லாம் இந்த மழை என்னக்கூடிய விமர்சனத்தால் என்றென்றுமே அழியாத ஒரு மலைகளாகத்தான் இருப்பார்கள். மண்ணரிப்பு ஏற்பட்டால் ஒழிய ஒரு சில பாறைகள் உருண்டு ஓடும், ஆனால் மொத்த மலையும் காணாமல் போவாது. அதுபோல விமர்சனங்கள், அந்த கெட்ட விமர்சனம் சொல்லக்கூடிய இந்த ஊடகத்திலிருந்தும் சரி, எல்லா விதத்திலும் இருந்து சரி, ஏன் நீ உதவி செய்யற, இவர் உதவி விளம்பரம் தேடுகிறார், அரசியல், இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்தாலும் அந்த மலைன்ற அந்த ஒரு நெஞ்சம், அவர்களுடைய நெஞ்சம் வந்து உதவிகள் செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டது. ஏன்னா அடியிலிருந்து போறாங்கல்ல, அவங்களால எதையுமே வந்து நிறுத்த முடியாது, அவங்களால ஒதுங்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு குணம் உள்ளவர்கள் என்றென்றும் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியினுடைய விழிப்புணர்வாக பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.